ஆயுஷ்வாம் பவ, ஆயுஷ்வாம் பவ.
ஐயா ஜோசியர் தம்பி.
ம், என்ன காண்டாமிருகமும் காட்டு யானையும் சேர்ந்து கத்துனாப்புல இருக்கு. ஏமா ஏய் யாரம்மா அது?
ஐயா தம்பி, நாங்க தாயா.
அட நீங்களா? நான் தான் சொன்னேன்ல நீங்க என்ன தேடி கண்டிப்பா வருவியன்னு, கேட்டீங்களா?
ஐயா ஜோசியர் தம்பி, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. நீங்க அம்புட்டு தூரம் சொல்லியும் நாங்க கண்டுக்காம போயிட்டோம். இப்போ எங்க வீட்டுக்குள்ள எந்த ரூமுக்கு போனாலும் ஒரே பேயா சுத்துது ஐயா. பாத்ரூமுக்கு போனா பேயி சாம்பு இருக்கான்னு கேக்கு, கிச்சனுக்கு போனா சாம்பார் தூள் இருக்கான்னு கேக்கு, டிவி பார்க்கலான்னு போனா பேய் சீரியல் எப்ப போடுவான்னு கேக்குது ஐயா. ஆமா அங்கிள், அந்த பேய் தொல்லை தாங்கவே முடியல.
ஏமா நல்ல பேய் வந்ததுக்கே இம்புட்டு சலிச்சுக்கிறீளே, அப்போ கெட்ட பேய் வந்துச்சுன்னா என்ன பாடுபடுவியோ?
இது நல்ல பேயா? என்ன சாமி சொல்றியா? பேயில நல்ல பேய கெட்ட பேயில இருக்குதா?
ம் ஆமாமா, உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறது நல்ல பேய்கள் தான். அது மட்டும் இல்ல, அந்த குழந்தை கையில ஒரு கயிறு இருக்கும். அந்த கயிறோட சக்தி மூலியமா தான் உலகத்துல இருக்கிற எல்லா பேய்களையும் அந்த குழந்தை கட்டுப்படுத்திட்டு இருக்குது.
கயிறா? அட ஆமா தம்பி, அந்த புள்ள கையில துணி காய போடுற மாதிரி ஒரு பெரிய கயிறு இருக்குது. அப்படின்னா அந்த கயிறு தான் இம்புட்டு பேய்கள் வந்ததுக்கு காரணமா?
ம் ஆமாமா, அந்த மந்திர கயிறோட சக்தி மூலியமா தான் அந்த குழந்தை பேய்கள் கிட்ட தொடர்பு வச்சிட்டு இருக்குது.
அப்போ வாங்கட்டி போவோம்.
ஏமா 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 ஏ எங்கம்மா போறிய?
எம்புட்டு பிரச்சனைகளுக்கும் அந்த கயிறு தானே காரணம். அதான் கத்திரிக்கோலை எடுத்து அதை வெட்ட போறோம்.
நீங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண விஷயம் இல்லம்மா. இனி நீங்க அந்த கயிறை அறுத்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த கயிறு அந்த குழந்தையோட உடல் சக்தியில முற்றிலுமா பொருந்திருச்சு. அதனால நீங்க கயிறை அறுத்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஐயா ஜோசியர் தம்பி, அப்போ இதுல இருந்து தப்பிக்க என்னதாயா வழி? தயவு செஞ்சு சொல்லுங்கய்யா.
ஏமா, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அந்த குழந்தை பிறக்கிறப்போ நம்ம விண்வெளியில இருக்கிற ஒன்பது கிரகங்களும் ஒரே நேர்கோடுல இருந்துச்சு. அதனால அந்த குழந்தையோட ராசி என்னன்னு என்னால சரியா கணிக்க முடியல. ஆனா கண்டிப்பா அந்த குழந்தையோட ராசி நம்ம பன்னிரண்டு ராசிகள்ல ஏதோ ஒரு ராசியா தான் இருக்கும். அந்த குழந்தையோட ராசியை மட்டும் நாம கண்டுபிடிச்சிட்டோம்னா பிறகு அந்த ராசிக்கான பரிகாரத்தை செஞ்சு அந்த பேய்களோட தாக்கத்தை முற்றிலுமா கட்டுப்படுத்திடலாம்.
அட கடவுளே, என்ற கணக்கு வாத்தியார் கூட இம்புட்டு கேவலமா பாடம் நடத்தல. இந்த ஆளு பாடம் நடத்துறத பார்த்தா கொரட்டை விட்டு தூங்கிருவனாட்டிக்க.
ஏமா ஏய் என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், காதை பொத்திக்கிட்டு என்ன செஞ்சிட்டு இருக்கிய?
அட ஒண்ணும் இல்லைங்க, லேசா காது குடஞ்ச அவ்வளவுதான். ஆமா ஜோசியர் அங்கிள், பன்னெண்டு ராசியில அந்த குழந்தை எந்த ராசின்னு எப்படி கண்டுபிடிக்க போறீங்க?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நம்ம தென்னிந்திய ராசிப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு சின்னம் இருக்குது. உதாரணத்துக்கு மேஷ ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடு முத்திரை இருக்கும். மேஷ ராசியோட முழு ஜோதிட சக்தி உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு ஆட்டுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும். அந்த ஆட்டை தான் நாம கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி பன்னெண்டு ராசிகள்ல இருக்கிற சின்னத்தோட உயிரினங்கள் எல்லாத்தையும் நாம ஒரே இடத்துல கொண்டு வந்துட்டோம்னா அந்த குழந்தையோட ராசி என்னன்னு நாம கண்டுபிடிச்சிடலாம்.
அட இதுதானா? ஏங்க இத நாங்க ஜாக்கி சான்லயே பாத்துட்டேங்க. எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப துஜுப்பி. எனக்கு ஆடு படிக்கிறது கோழி படிக்கிறதுல இதெல்லாம் கை வந்த கலை. எங்க ஆட்டை படிக்கணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் போய் உடனே பிடிச்சிட்டு வரேன்.
ஆட்டை பிடிக்கிறது ஈஸி பாப்பா, ஆனா அந்த சக்தி வாய்ந்த ஆடு எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். அத என் ஞானத்தின் சக்தி மூலியமா சீக்கிரமா கண்டுபிடிச்சு சொல்றேன். ஓம் சாந்தி பவ.
அப்ப சரி ஜோசியர் தம்பி, நீங்க உங்க ஞான சக்தி மூலியமா ஒவ்வொன்னா கண்டுபிடிச்சு சொல்லுங்க, நாங்க போய் அதை பிடிச்சிட்டு வாரோம், சரியா?
ம் சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்க பன்னெண்டு ராசிக்கான சின்னத்துல இருக்கிற உயிரினங்களை கண்டுபிடிச்சு கொண்டாங்க. நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அதை எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டுல வச்சு குழந்தையோட ராசியை கண்டுபிடிச்சு அந்த பேய்களை விரட்டி ஓட வச்சிடலாம்.
அப்ப சரி, இனிதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. ஆடு மே.